இன்னைக்கு ஒரு குட்டி விலாகு ஃப்ரைடே. இன்னைக்கு ஒரு சமையல் பண்ணலான்னு காலையிலே வெள்ளன்மே எந்திரிச்சு டீயை போட்டு குடிச்சிட்டு என்ன சமைக்கலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கையிலே அரபி பசங்க மீன் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் இறால் வாங்கிட்டு வந்திருந்தானுவோ. பிடிக்க போகிற 4 மீனுக்கு எதுக்குடா 2.5 கிலோ இறாலுன்னு நம்ம ஒரு 3/4 கிலோ இறால் ஆட்டையை போட்டாச்சு. நெய் சோத்தாக்கி இன்றைக்கி ஒரு இறால் கிரேவி வச்சு விட்லான்னு ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு கிரேவிக்காக வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், கருவேப்பிலை, புதினா, மல்லி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. ஆட்டையை போட்ட இறால், மீனுக்கு இரையாக வேண்டிய இறால் இன்றைக்கி நமக்கு இரையாக போகுது. அடுத்த தடவை நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு வர சொல்லணும். க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இடுப்பு கீழே மரத்து போச்சுமா. நெய் சோத்துக்கு சட்டியை வச்சு நல்லா எண்ணெய், நெய், ஸ்பைசஸ், வெங்காயமெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பை ரெடி பண்ணிவிட்டு சின்ன சட்டியில் இறால் கிரேவி, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு ஒரு கிண்டு, மல்டி டாஸ்கிங் ஆட்டம் வேலை போய்கிட்டு இருக்கு ரெண்டு பக்கமாக. இதில் கொஞ்சம் டொமேட்டோ, அதில் கொஞ்சம் டொமேட்டோவையும் போட்டு விட்டு ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, தயிர் நல்லா ஒரு மிக்ஸ் வெல்லு மிக்சிங்கை கொடுத்துட்டு அதில் நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. அவங்கள்ட்ட கொஞ்சம் 1.5 ஸ்பூனு மிளகாத்தூளையும் போட்டு அதில் ஒரு மிக்ஸ் வெல்லு, ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இறாலுக்கு ஊற்றிட்டு அரிசிக்கு நல்லா தண்ணி அளந்து ஊற்றிட்டு நல்லா கொதி வர்ற வரையும் மூடி வைக்க வேண்டியதான் அரிசிக்கு. இந்த பக்கம் அடித்து வச்ச பேஸ்ட்டையும் ஊற்றியாச்சு. நல்லா பச்சை வாடை போகிற வரையும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மசாலா போடணும். 2 ஸ்பூனு மல்லித்தூள், 2 ஸ்பூனு சீரகத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், சால்ட்டு டு டேஸ்ட்டு அவரையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் வெல்லு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு களவாண்ட இறாலையும் கொஞ்சம் கொட்டி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட வேண்டியதான். ரெண்டு வேளை வச்சு சாப்பிட்றதுக்காக கிரேவியில் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒலையும் கொதி வந்துருச்சு. பிஸ்மி சொல்லி அரிசியை போட்டு நல்லா கிண்டி விட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கையிலே ஃபோன் வந்துருச்சு. பக்கத்தில் இருக்க ஃபார்மசி போயிட்டு வாண்டு காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணிவிட்டு பறந்து வந்தாக்கா கடையில் நம்ம வாங்க வந்த டேப்லெட் இல்லை. மாக்கு மாக்குன்னு மரம் வண்டி எடுத்துக்கிட்டு அடுத்த கடைக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா ஜும்மாக்கு முன்னாடி கடையை பூட்டிடுவாங்க. வந்து வாங்கிட்டு பறந்து வந்தாச்சு வீட்டுக்கு. வந்து காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணிவிட்டு டு பி கண்டினியூ.
வாங்கிட்டு வந்தியா?
கடையை பூட்ட போயிட்டானோ. எல்லாம் ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. ரைஸும் ரெடி ஆயிருச்சு. கிரேவியும் பார்க்க செமையாக இருந்துச்சு. தம்மு போட்டு விட வேண்டியதான் ரைஸை. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் தம்மு போட்டாக்கா சூப்பரான நெய் சோறு ரெடி. இந்த பக்கம் இறால் கிரேவிக்கு நல்லா ஒரு அரை டம்ளர் தேங்காய் பால், கெட்டியான பாலை ஊற்றி டேஸ்ட் பண்ணால் சும்மா அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச கேப்சிகமையும் கொட்டி விட்டு இறால் நல்ல வேளை காசு கொடுத்து வாங்கலை, இல்லைன்னா இவ்வளோ டேஸ்ட் வந்திருக்காது. இறாலுக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. நெய் சோறத்தில் கொஞ்சம் நெய்யை போட்டு சும்மா முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தம்மை உடச்சிட்டு உட்காந்தாச்சு. அழகான நெய் சோறு, இறால் கிரேவி, பிரியாட ஊறுகாவையும் கொஞ்சம் வச்சு வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இருக்க வேண்டியதான். வீட்டிலேருந்து வர மட்டன் வந்துச்சு. அந்த நல்லியை பிச்சு சோத்தோட வச்சு சாப்பிட்டாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.